ஹாய் மக்களே, வணக்கம். நான் உங்கள் ஊர் சுற்றி. இன்றைக்கி நம்ம எங்கே ஊர் சுற்ற வந்திருக்கோன்னா, நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோட்டில் இருக்க அர்த்தநாரீஸ்வரர் கோயில் தாங்க. இங்கே சுற்றி பார்க்க ஏராளமான இடம் இருக்குது. மெயினாக அந்த ஹில் வியூஸ் தாங்க. ஒரு அஞ்சு கிலோமீட்டர்கிட்ட ஹில்ஸ்லேயே ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்ல இடங்க. நல்ல ஃபோட்டோ ஷூட்டுக்கு, நல்ல ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வர்றதுக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு இடம். ஒவ்வொரு பிளேஸ்லையும் நீங்கள் ஃபோட்டோ ஷூட் மறக்காமல் எடுக்கலாம். என்ட்ரன்ஸ் பிளேஸ், படிக்கட்டு எல்லாம் இதுதான். நீங்கள் வரணுன்னா பஸ்ஸில் கூட வரலாம். பத்து ரூபா தான் டிக்கெட்டு. காரில் வந்தீங்கன்னா, பைக்கில் வந்தீங்கன்னா நல்லா பைக் பார்க்கிங், கார் பார்க்கிங் இருக்குது. என்ட்ரி நல்லா பெரிய கோயில் தான். எப்பயும் போல் உள்ளே போயிட்டு நம்ம ஃபோட்டோ ஷூட்டு அங்கங்கே சிலையில எடுத்தாலும் நமக்கு முக்கியம் என்ன, வெளியே ஊர் சுற்றுறது தானே. நல்லா ரிட்டன் போகிறதோட, மேலே வந்ததோட ரிட்டன் போகிறதோட விஷயம் ரொம்ப பயங்கர த்ரில்லாக இருந்தது. சரியான பிளேஸுங்க.